இவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கே வந்து நிறைய வியாபாரம் பண்ணுறது, அப்ராடில் போய் அங்கேயே செட்டில் ஆகி வாழறதுக்குரிய வாய்ப்பும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும். இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து கல்யாணம் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் செக் பண்ணி வச்சிருக்கிறாரு சனி பகவான்.
Welcome to P Y K Yoga and Astrology. போன வீடியோவில் நம்ம ரமணன் சார் கிட்ட ரிஷபராசி பற்றி கேட்டோம். இப்போ விருச்சிக ராசி பற்றி எப்படி இருக்குன்னு கேட்போம். இப்போ அடுத்த ராசியான விருச்சிக ராசி பற்றி சொல்லுங்க. இந்த வருஷம், இந்த குரோதி வருஷம் விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கும்?
விருச்சிக ராசி வந்து ஒரு அற்புதமான ஒரு ராசி. நமக்கு இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விசாகம் நாலாம் பாதம், அனுஷம் நாலு பாதங்களும், கேட்டை நாலு பாதமும் இதில் இருக்குது. இவங்க வந்து ரொம்ப ரகசியமான ராசி. இந்த ராசி வந்து ரகசியம்னாக்கா நீங்கள் அவங்கக்கிட்ட எது சொன்னாலும் சரி அது அங்கேருந்து வெளியிலேயே போகாது. ரொம்ப நம்பிக்கையான நபர்கள். நீங்கள் மனசில் இருக்கிறதெல்லாம் கொட்டுறதுக்கு வந்து அதை வாங்கி அப்படியே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. எத்தனை வருஷமானாலும் அது ரகசியமாகவே இருக்கும். அதே மாதிரி தன் மனதில் இருக்கிறத வெளியில் யார்கிட்டையும் சொல்ல மாட்டாங்க. ஸோ இவங்க மனசில் என்ன இருக்குங்கிறத யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இவங்களுக்குரிய ஒரு பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட் என்னதுன்னா மனதைரியம் ஜாஸ்தி. அதே மாதிரி பிளானிங் வந்து ஒரு மூணு மடங்கு ஒரு மனுஷனால் யோசித்து இவ்வளவு இதெல்லாம் யோசிக்க முடியுமா, இப்படிலாம் பண்ண முடியுமா அப்படின்னு பண்ணக்கூடிய ஒரு வியக்க வைக்கக்கூடிய ஒரு ராசி வந்து விருச்சிக ராசி. Mentally very strong, physically very strong. ரெண்டு வகையிலையும் இவங்களை வந்து பீட் பண்ணிக்க முடியாது. இவங்களுக்கு வந்து பொழுதுபோக்கே வந்து நிறைய வியாபாரம் பண்ணுறது. ஸோ இப்போ வந்து இது பண்ணலாமா, அதை பண்ணலாமா, அடுத்தது இது இது வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா இப்படிங்கிற ஒரு ஆலோசனை வந்து இவங்களுக்கு கான்ஸ்டண்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
இப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் செக் பண்ணி வச்சிருக்கிறாரு சனி பகவான். ரெண்டு அஞ்சு கூடிய குரு பகவான் ஆறில் உட்காந்துருக்கார். இப்போது மே மாதத்துக்கு அப்புறம் தான் மாறுறார். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து எல்லாமே பிளாக்டு. ரெண்டுங்கிறது ஃபன் ஃப்ளோ, ஃபேமிலி சப்போர்ட்டு, அது பிளாக்டு. ஆறாம் இடத்துல போய் உட்காந்துட்டுருக்கார். அஞ்சு கூடையவர் போய் ஆறில் உட்காந்துட்டுருக்கார். இவங்களுக்கு வரி எப்போ பார்த்தாலும் மென்டல் வரி, காசு எங்கேருந்து வரும், ஃபேமிலியிலேருந்து வருமா, இல்லாட்டி ஃபேமிலியில் ஏதாவது ஒரு ப்ரெஷர் சுச்சுவேஷன், இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாங்கிறதுலையே இவங்க வாழ்க்கை வந்து இவ்வளோ நேரம் போயிட்டு இருந்திருக்கும். இப்போ அந்த ரெண்டு அஞ்சு கூடிய குரு வந்து மே மாதம் அங்கே மாறிடுறாரா, ரிஷபத்துக்கு மாறினதுக்கப்புறமா இவங்களுக்கு கல்யாண பிராப்தம், முதல்ல காசு முதல்ல கண்ணில் பார்க்கறதுக்குரிய ஒரு வாய்ப்பு, தொழில் விருத்தி. தொழில் விருத்தினா தொழில் ஸ்தானத்தை வந்து சனீஸ்வரர் பார்த்துக்கிட்டே இருக்கார்.
ம்
அவர் தான் லாக்கு, அவர் தான் கீயும்.
ம்
ஸோ டிலே ஆகும் தொழில் வந்து இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் ஊன்லாம் யோசிப்பாங்க, எல்லாம் டிலே ஆகும். ஆனால் Delay is for good.
ம்
நல்ல விஷயமாக முடியறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வருஷம் வந்து கல்யாணம் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது.
ம்
விருச்சிகத்துக்கும் சரி ரிஷபத்துக்கும் சரி கல்யாணத்துக்குரிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருந்தது. சனீஸ்வரர் மூணில் மகரத்தில் இருந்து காலகட்டம் வரைக்கும் அந்த அவிட்டம் ரெண்டாம் பாதத்தை தாண்டி அங்கே போகிற வரைக்கும் இவங்களுக்கு மனக்குழப்பம் ஆயிரத்தெட்டு குழப்பத்தில் இருந்தாங்க. அதை தாண்டி அந்த பக்கம் ரிஷபத்துக்கு சாரி கும்பத்துக்கு போனதுலேருந்தே அந்த மனக்குழப்பம் தெளிவாயிடுச்சு. ப்ளஸ் இப்போ வந்து குரு பகவான் பார்க்குறார் மூணாம் இடத்தை.
ம் மகரத்தை பார்க்குறேன்.
மே மாதத்துலேருந்து மூணாம் இடத்தை பார்க்கும்போது அந்த மனதைரியம் பழைய தாட் ப்ராசஸில் எப்படி இருந்தாங்களோ வீரியத்தோட அந்த வீரியம் எல்லாத்தையும் திரும்பி அவங்க பெறுவாங்க. ஸோ நான் ரொம்ப நல்லா இருக்குது இவங்களுக்கு. ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி அது இதுங்கிறதுலாம் வந்து இருக்குது. இவங்க எது நினச்சாலும் பண்ணலாம். ஆல்ரெடி இவங்க வந்து ரெண்டு பிஸ்னஸ் பண்ணலாமா மூணு பிஸ்னஸ் பண்ணலாமான்னு தான் யோசிப்பாங்க. ஒன்றுத்தை ப்ராக்டிக்கலாக பண்ணி முடிங்க, முடிச்சதுக்கப்புறமா அடுத்ததுக்கு ஆட்டோமேட்டிக்காக டோர்ஸ் will open. விருச்சிக லக்னக்காரங்களுக்கு பிரச்சனைன்னு ஒன்றும் கிடையாது.
ஆ ம்
இப்போது குரு பகவான் மாறினதுக்கப்புறமா இந்த அப்டக்கிள்ஸ் கொடுக்கறது வந்து நன்மைக்கு தான். அதை வந்து நம்ம இதுவாக பெருசாக படுத்திக்காமல் இருந்தாக்கா நல்ல விஷயம். அப்படியே உங்களுக்கு பரிகாரம் அப்படிங்கிறது ஒன்று வேணும்னா சனி பெயர்ச்சிக்கு சனி பகவானுக்கு நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கிறது நல்லது. அதாவது சனிக்கிழமை அன்னைக்கு அன்னதானம் செய்வது ரொம்ப உச்சிதம்.
ம்
இல்லை நீங்கள் வந்து குறிச்சி, அதே மாதிரி நாமபுரீஸ்வரர், அதே மாதிரி அக்ஷயபுரீஸ்வரர், இந்த மூன்று கோயில்களுக்கு போயிட்டு வரலாம் ஒரு சனிக்கிழமை அன்று.
ம்
ஒரே இதுவாக போயிட்டு வாங்க. போயிட்டு வர்றது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸை கொடுக்கும் சனி பகவானுக்காக.
இது சனி பகவானுக்கான பிரீத்தி. இப்போ இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பண வரவு எப்படி இருக்கும் இந்த வருஷம்?
ஸோ பண வரவுக்குரிய கிரகமான குரு வந்து இப்போ இவங்களுக்கு வந்து ஏழாம் பார்வையாக நேராக லக்னத்தை பார்க்க போகிறார்.
ம்
சரியா? ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து பண வரவு பிரச்சனைகள்லேருந்து இப்போ தான் இவங்களுக்கு நிவர்த்தி.
ம்
அந்த பணவரவு வந்து இப்போ வந்து வரக்கூடிய காலகட்டம் வந்துடும். மேக்கு அப்புறமா அவங்களுக்கு வந்து பணவரவு பிரச்சனைகள் இருக்காது. ப்ளஸ் இவங்களுக்கு வந்து அப்ராட்லேருந்து அப்ராட் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட வரும்.
ம்
ஏன்னா அஞ்சு குடையும் வரும் குருவே, அவர் போய் ஏழில் உட்காந்துட்டுருக்கார்.
ம்
அப்ராடில் போய் அங்கேயே செட்டில் ஆகி வாழறதுக்குரிய வாய்ப்பும் இவங்களுக்கு வந்து கிடைக்கும்.
ம்
நல்லா இருக்கு. பண வரவை பற்றி ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி குடும்பம் வந்து ஒரு குதூகலமான ஒரு சந்தோஷமான சூழ்நிலைக்கு இப்போ வந்து வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாகவே இருக்குது.
ஹெல்த்து அந்த விஷயம்லாம் எப்படி சார் இருக்கும்? எப்படி இருந்திருக்கும், எப்படி இருக்கும்?
ஹெல்த்து வந்து இப்போவும் சனி பகவான் வந்து இவங்களோட ஹெல்த்துங்கிற ஸ்பாட்டை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார்.
ம்
அதே மாதிரி இவங்களையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கார்.
ம்
ஸோ இவங்க வந்து ஹெல்த் விஷயத்தில் இவங்க வந்து கான்ஷியஸாக தான் இருக்கணும். ரெகுலராக யோகா பண்ணணும், ஜிம்முக்கு போகணும், ரன்னிங் பண்ணணும், ஏதாவது ஒன்று இவங்க வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி எடுத்துக்கிறது நல்லது.
மென்டலி இவங்க இருந்த ஒரு ஸ்ட்ரெயின் லெவல்லேருந்து இப்போ வெளியில் வந்துட்டாங்க, வந்துடுவாங்க. ஏன்னா குரு வந்து மூணாம் இடமான மனோஸ்தானத்தை வந்து பார்க்க போகிறார்.
ம்
சனீஸ்வரர் இருந்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நிறைய குழப்படிகள் எல்லாம் மேலேயும் கீழேயும் போயிட்டு வந்துட்டு இருந்திருக்கும். ப்ராக்டிகாலிட்டியில் இருந்திருந்தாங்கன்னா தப்பிச்சிருப்பாங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ குரு பகவான் பார்க்கும்பொழுது அந்த பழைய மனோதைரியம், நம்மளால் செய்ய முடியும், பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட் ஆஃப் மைண்டுக்கு மாறிடுவாங்க.
ம் ம்
Mental health and physical health. Physical ஹெல்த்தை இவங்க வந்து எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது ரெகுலராக.
ம்
அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் ஏதாவது இருந்தாலோ, தலை சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் ஏதாவது இருந்தாலோ நெக்லெக்ட் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது.
உடனே டாக்டர் கன்சல்ட்.
ஆமாம், உடனே டாக்டரை பார்த்துக்கிறது நல்லது. சும்மா நானே கஷாயம் போட்டு சாப்பிட்டேன், இது பண்ணேன் அது பண்ணேன்லாம் சொல்லாமல் ஒரு எக்ஸ்பர்ட்டை போய் பார்த்து அதுக்குரிய கன்சல்டேஷன் பண்ணிக்கிறது அவங்களுடைய ஹெல்த்துக்கு வந்து நல்லது.
தொழில் வேலை.
தொழில் நல்லாயிருக்கும். தொழிலில் வந்து இவங்களுக்கு வந்து சில தடைகள், அதாவது சனீஸ்வரர்னால வரலாம்.
ம்
ஏன்னா அவர் வந்து delaying planet but not denying planet.
ம்
அவர் வந்து எப்போ கொடுப்பார்னா ஒரு விஷயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்னல் நல்லது தான் செய்யும் இவங்களுக்கு அப்படின்னா தான் அப்ரூவ் பண்ணுவார். அதனால நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேட்டிங்காக இருக்கும், என்னடா இது வரவே இல்லையே, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோமே, அது இதுன்னெலாம் இருக்கும். பட் ஆனால் வரும்பொழுது தெரியும், ஆமாம் நல்லதுக்கு தான் வந்திருக்கு, இவ்வளோ லேட் ஆனது நல்லது தான் அப்படிங்கிறது அப்புறம் தான் புரியும். அதனால் தொழில் விருத்தி ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்குது. நிறைய விஷயங்களில் இவங்க வந்து எக்ஸ்பேன்ஷனுக்கு போகலாம், அது நன்றாகவே முடியும்.
ம்
ஆனால் முதல்ல ஒரு விஷயத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிங்க, that is important.
இப்போ எல்லாரும் நான் ரொம்ப கே கேட்கக்கூடிய கொஸ்டினான கல்யாணம், புத்திர பிராப்தி, இது எப்படி இருக்கணும்?
ம் கல்யாணம் புத்திர பிராப்தி ரெண்டுமே இருக்குது இவங்களுக்கு. ஏழுலேயே வந்து குரு பகவான் இருக்கார், அதனால் கல்யாணம் ஆகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கார். ஸோ இந்த ராகு பகவான் வந்து பெயர்ச்சியாகி கும்பத்துக்கு வர்ற வரைக்கும் கொஞ்சம் ஒரு சில தடைகள் இருக்குது. அதுக்காக வேண்டி இவங்களுக்கு வந்து அந்த இதுவே இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டியே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஸோ அதுக்கு வேணுங்கிற பரிகாரங்கள் சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ வந்து செவ்வாய்க்கிழமை போய் துர்கைக்கு விளக்கேற்றுறது ராகு காலத்தில், அது ஒரு எளிமையான பரிகாரம். அதே மாதிரி முடிஞ்சதுனாக்கா இவங்க வந்து திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம், இல்லை காளஹஸ்தி போயிட்டு வரலாம்.
ம்
அது போகிறதா இருந்தாக்கா நல்ல அஷ்டமியாக பார்த்தோ இல்லை அமாவாசையாக பார்த்தோ போயிட்டு வர்றது போயிட்டு வர்றது அவங்களுக்கு வந்து நிவர்த்தி இருக்கும்.
புத்திர பிராப்திக்கு.
ராத்திரி தங்கிட்டு பகவானை தரிசனம் பண்ணிவிட்டு வந்தால் அவங்களுக்கு வந்து புத்திர பிராப்திக்குரிய வாய்ப்புகள் உடனே நடக்கிறதுக்குரிய வாய்ப்பு நல்லாவே இருக்குது.
கல்யாணத்துக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா சார்?
கல்யாணத்துக்கு இவங்களுக்கு தடை இல்லை, கல்யாணத்துக்கு தடை இல்லை, தடை இல்லை, தடை போயிடும்.
ம் இருந்த தடை போயிடும்.
ஏன்னா ஆறுலேருந்து இப்போ ஏழுக்கு வரும்பொழுது அந்த தடை போயிடும்.
ம்
அது அதை பற்றி பிரச்சனை இல்லை. இவங்களுக்கு புத்திரம் புத்திர பிராப்தி தான் ஒரே ஒரு சின்ன இது. அதே மாதிரி ஸ்பெக்குலேஷன் ஏதாவது பண்ணுறாங்க, ஸ்பெக்குலேஷனாக்கா ஏதாவது ஷேர் மார்க்கெட்டில் இதில் அதில் ஏதாவது பண்ணுறாங்கனாக்கா ஜாகிரதையாக பண்ணணும். அஞ்சில் இருக்கக்கூடிய ராகு வந்து பேராசையை கொண்டு வந்து இவங்களை கவுக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருந்தாங்கனாக்கா அந்த விஷயங்கள்லேருந்து இவங்க வெளியில் வரலாம்.
ரைட், ரொம்ப thank you sir.
மற்றபடி நல்லாவே இருக்குது இவங்க.